பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்நானத்தினால்? பாவதோஷம் நீங்க நம்பினீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பரலோக சிந்தையணிந்தீர்களா வல்ல மீட்பத பாரத்தினால்? மறுஜன்ம குணமடைந்தீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மணவாளன் வழக்களிப்பீர்களா துயனையின் ஸ்நானத்தினால்? மோட்சக்காரை சுகிப்பீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசுக்காரை நீங்கும் நிசப்பாவே சுத்தரத்தத்தின் சக்தியினால் முக்தி பெறும் நாம் குற்றவாளியே ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும் என்றும் சொல்லவும் நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். இந்த பகுதியில் கூட நம்ம வந்து கடந்த நாட்களில் பார்த்தோம். அந்த இயேசு கிறிஸ்து மூத்த சகோதரனாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் சொல்கிற வார்த்தைகள் நமக்கும் உரித்தானது என்று சொல்லி பார்த்தோம்ல. அது இந்த ஊழியத்தை பற்றி தான் இதில் சொல்லப்படுது. கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. ஊழியத்தில் ஊழியத்தில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறது தான் ஊழியக்காரனுடைய சுவிசேஷகனுடைய வேலை. கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று என்றும் சொல்லவும் நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். உன்னை உங்களை உருவாக்கினதே அதுக்கு தான், உன்னை உருவாக்கினதே அது அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதனால் உன்னை காப்பாற்றி ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். நீ வந்து ஒரு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்களாக, மக்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாகவும், அவங்க கட்டுகளை கழட்டி விடுகிறவர்களாகவும், அவங்க இருளில் இருக்கவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கணும். அதுக்கு தான் நான் உங்களை என்ன செய்தேன், காப்பாற்றி ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக உங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். வழியோரங்களிலே மேய்வார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆட்டுக்குட்டி வந்து எப்படி போகிற வழியில் இருக்கிற புல்லெல்லாம் அப்படி என்ன செய்யுது, சாப்பிட்டுட்டே போகுமோ, அதுபோல் நாமும் நம்முடைய பாதையில் நடக்கும்போது நமக்கு எதிர்படுகிறவர்களுக்கு ஆலோ அவர்களுக்கு தேவைகள், அவர்களுடைய அவருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு, அவருடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யவும், அவர்களுக்கு கர்த்தரை பற்றி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லவும், அதான் வழியோரங்களில் மேய்வார்கள். நம்ம வந்து வழியோரங்களில் அப்படி என்ன செய்யணும், ஒவ்வொருவருக்கும் நம்ம போகிற வழியிலேயே அவங்கள பார்த்து நம்ம நம்மளால் முடியலைன்னு வச்சுக்கணும், ஒரு சின்ன சிரிப்பாவது அவங்கள பார்த்து புன் சிறுவல் புன்முறுவல் சிரித்தா கூட அவங்களுக்கு அது ஒரு நல்லாயிருக்கும். நம்ம வந்து என்ன செய்யுது அப்படி கம்முன்னு முகத்தை வச்சுட்டு போனோம் அப்படின்னா அவங்க நினைப்பாங்க இவங்க என்ன இப்படி இருக்காங்கன்னு நினைப்பாங்க. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று காட்டுவதே நம்முடைய சிரி சிரிப்பை வச்சு தான். நம்ம வந்து நமக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்படைச்சு நம்ம மற்றவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு புன் சிரிப்பை சிரித்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னாலே போதும், அவங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு ஆறுதலாக இருக்கும். அதான் வழியோரங்களிலே மேய்வார்கள். மேய்வார்கள் அப்படின்னா போகிற வழியில் இருக்கிற ஆத்துமாக்களை நம்ம சொந்தமாக்கி கொள்வதுதான் வழியோரங்களிலே மேய்வார்கள். நம்ம போகிறோனாலே அவங்க நம்மளை பார்த்த உடனே நம்மளை ஒரு ஒரு சிரிப்பு சிரித்து நம்மளோட பேசணும்னு அவங்க விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்முடைய சுபாவங்கள் இருக்கணும். அதுதான் ஒரு ஊழியக்காரனுடைய வேலை. சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். மேடு மேடு அப்படின்னு சொன்னால் உயரமான இடங்கள். உயரமான இடங்களில் கூட அவங்களுக்கு என்ன உண்டாயிருக்குமா, மேய்ச்சல் உண்டாயிருக்கும். மேய்ச்சல்னா அவங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படும். அது பள்ளத்தாக்குனாலும் சரி, உயரமான பகுதியானாலும் சரி, அவங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒரு மேய்ப்பர் வந்து எப்படி அந்த ஆட்டுக்குட்டிகளை நடத்தி செல்லும்போது அவர்களுக்கு புல்லுள்ள இடங்களில் கொண்டு போய் மேய்ச்சிட்டு அப்படியே அந்த மேடான இடங்களில் இருக்க புல்லை காட்டி கொடுப்பான், பள்ளத்தாக்கில் இருக்க நீரை காட்டி கொடுப்பான். அந்த மாதிரியாக ஊழியக்காரங்களுடைய சுவிசேஷர்களுடைய வேலையை தான் இந்த பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டுண்டோர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள். அதை செய்யத்தான் உங்களை நான் என்ன செய்தேன், காப்பாற்றினேன். அதுக்கு தான் உங்களை உடன் ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். வழியோரங்களில் மேய்வி மேய்வார்கள். சகல மேடுகள் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். அப்போ நமக்கு வந்து ஆண்டவருடைய கிருபையினால் மற்றவங்க மற்றவங்களத்துல ஆண்டவரை பற்றி சொல்வதும் அவங்களுக்கு நம்மளுக்கு மேய்ச்சல்னாலே அதுதான். மேய்ச்சல் நிலம்னாலே இது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற இடம் தான் மேய்ச்சல் நிலம். அங்கே வந்து நாம் ஆத்துமாக்களை சுதந்திரிக்க பண்ணும்போது அது ஆண்டவருக்கு மகிமையாக இருக்கும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவர் இருந்தால் போதும்ப்பா, எங்களுக்கு எல்லா மேய்ச்சல்களும் மேடுகளில் உண்டாயிருக்கும். வழியோரங்களை நாங்கள் அன்னவரே ஆத்துமாக்களை சந்திக்க முடியும். இருளில் இருக்கிறவர்களை வெளிப்படுங்கன்னு சொல்ல முடியும். கட்டுண்டவர்களை புறப்பட்டு போங்கன்னு சொல்ல முடியும். அதுக்காகத்தான் எங்களை காப்பாற்றி.